அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நொடிப்பொழுதில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் வார்த்தையை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம்தான். மிகவும் சிறிய திக்ர். இந்த திக்ரை நம்பிக்கையுடன் நீங்கள் உங்கள் நெஞ்சின் மீது கை வைத்து ஒரு முறை கூறிவிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த நொடி உங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். நீங்கள் எதை ஆசைப்படுகின்றீர்களோ, எதை கேட்கின்றீர்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இந்த பதிவை கேட்கும் ஒவ்வொருவரும் நம்பிக்கையுடன் இந்த பதிவை பார்க்கும் போதே உங்கள் நெஞ்சின் மீது கை வைத்து ஒரே ஒரு முறை நீங்கள் கூறி பாருங்கள். அடுத்த 10 நிமிடத்தில் உங்களுடைய அந்த தேவை எப்படி கபூலாகின்றது என்று பாருங்கள். பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னும் எனக்கு பெரிய பெரிய அமல்கள் செய்ய முடியவில்லை என்று கூறுபவர்கள் இந்த ஒரு சிறிய திக்கரை பற்றி பிடியுங்கள். மேலும் இதனை அனைத்து நேரங்களிலும் ஓதலாம். நம் அனைவருக்கும் அவசியமான அவசரமான தேவைகள் ஏராளமாக இருக்கும். அப்போது இலகுவாக ஓதிக்கொள்ளக்கூடியவாறு ஒரு திக்கர் இருந்தால் சிறப்பானது என்று யோசித்திருப்போம். பெரிய அமல்கள் மேலும் வுழு செய்ய முடியாத நிலையில் இருக்கும் போது இலகுவான அமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று யோசித்திருப்போம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து அவசர தேவை வந்துவிட்டது என்றால் சிறிய விடயமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விடயமாக இருந்தாலும் சரி, நெஞ்சில் கை வைத்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கூறிக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் விடமாட்டீர்கள். அப்படியான அற்புதமான சிறந்த ஒரு திக்ர். இன்னும் அல் குர்ஆனினுடைய வசனத்தில் அல்லாஹ் கூறக்கூடிய அந்த திக்ர் என்னவென்றால், நெஞ்சில் மீது கை வைத்து கூறுங்கள், ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப், ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப், ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். இன்ஷா அல்லாஹ் நெஞ்சின் மீது கை வைத்து கூறுங்கள், ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். இதனுடைய பொருள் என்னவென்றால், எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ்வே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பான ஒரு வார்த்தை, சிறந்த ஒரு பொருளை கொண்டுள்ளது. இந்த ஒரு திக்ரை தேவைகளை நினைத்து ஒரு முறை நாம் ஓதினாலே நமக்கு நம்முடைய துஆக்கள் கபூலாகும். மேலும் இது ஆதாரபூர்வமானது என்று கூறப்படுகின்றது. இந்த திக்ரை அல்லாஹ்வே திருக்குர்ஆனில் கூறுகின்றான். இந்த வசனமானது சூரா தௌபாவில் 129வது வசனத்தில் கூறுகின்றான். நபியே, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான். இது ஒரு பொக்கிஷமான திக்ர் என்றே நான் கூறுவேன். எனவே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியே நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் வலியுறுத்தி கூறிய இந்த சிறந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து அவசர தேவைக்கு ஓதி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு முறை ஓதினாலே போதுமானது. உங்களுக்கு அவசரமான ஒரு தேவையுள்ளது, அதற்கு அல்லாஹ்வின் உதவியை பெற இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு பலன் தரும். எனவே இன்றிலிருந்து இதை விட்டு விடாதீர்கள். எப்போதெல்லாம் ஒரு பெரிய தேவை வருகின்றதோ, சிறிய தேவை வந்தாலும் இந்த திக்ரை கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிமிடம் உங்களுக்கு உங்களுடைய துஆக்கள் கபூலாகிவிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.